Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. அபியும் ராகவும் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஏன்னா அபி வந்து ரொம்ப அழகாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக ஃப்ராக் போட்டு ரெடி ஆகிட்டு வந்துருப்பாங்க. அவங்க ரெடி ஆகிட்டு வந்திருக்கிறத பார்த்து அந்த அழகில் மயங்கி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ராகவ் இருந்துட்டு ராகவ் அப்படியே அபியை ரசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே வந்து ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ஏதோ சவுண்ட் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா போயிட்டு உள்ளே வந்து ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு அபி நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்னு பார்த்துட்டு வராங்க. அப்போ போயிட்டு முரளிகிருஷ்ணா ஒளிஞ்சுக்கிறாங்க. யாரும் வந்து உள்ளே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுவாங்க. அப்புறமா முரளிகிருஷ்ணாவுடைய அந்த கை தெரியுதை பார்த்துட்டு இந்த பொறுக்கி ரேஸ்கல் தானான்றாங்க. ஓ நாங்கள் உள்ள என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒட்டு பார்த்துட்டு இருக்கியா, இங்கே பாரு வேணும் நீ நாங்கள் சந்தோஷமா ஒன்றா இருக்கிற மாதிரி நடிப்போம்டா, நீ அதை பார்த்து காண்டை சாகுடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உள்ளே போயிடுறாங்க. ஒருவேளை அப்படி நம்மளை பார்த்துருக்கவாளோ இல்லை இல்லை பார்த்துருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு செம க்யூட்டாக உள்ளே போயிட்டு அவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேணும்னே வந்து அபி வந்து ஓவராக வந்து அந்த இடத்துல நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, கையெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு செம க்யூட்டாக பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு முரளிகிருஷ்ணா செம டென்ஷன் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.